வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
ஈப்போ தைப்பூச ரத ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. இதனை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் புந்தோங் சுங்கைப்பாரி வழியில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜைக்கு பின்னர் காலை மணி ஆறுக்கு ரதம் புறப்படம் ஏற்பட்டது. இவ்வாண்டு ரத ஊர்வலத்தில் கட்டுக்கடங்கா பக்தர்கள் கூட்டத்தை காண முடிந்ததாக ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா செயலாளர் வி எம் தியாகராஜன் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈப்போ கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திலிருந்து கௌரவ செயலாளர் என்ற முறையிலே வேமு தியாகராஜன் உங்களுக்காக செய்திகளை பதிவு செய்கின்றேன். இன்று காலை சரியாக நான்கு மணி அளவிலே ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திலே மிக அற்புதமாக மிக அடக்கமான முறையிலே ம பெரும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே நம்முடைய ஆலயத்தினுடைய நித்திய பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அதன் பிறகு சரியாக மணி ஐந்தரை அளவிலே முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு ரதத்தில் ஏறி அதன் சரியாக மணி ஆறு மணி அளவிலே ரதம் அங்கு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு இங்கு கல்லுமலை வந்து அடைவதற்கு ஏறக்குறைய மணி பதினொன்றே கால் ஆகிவிட்டது.
விடுமுறைகள் தைப்பூசம் நடைபெறுவதால் இவ்வாண்டு வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். விழாவில் போதிய பாதுகாப்பு வசதிகள், மாநகர மன்றத்தின் துப்புரவாளர்களின் பணியும் சிறப்பாக இருந்தது. காலை பதினொன்று முப்பது மணியளவில் குகை ஆலயத்தை வந்தடைந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
நான் மகேஸ்வரி கோபாலன், என் கணவர் இந்திரநாதன் செல்லசாமி. எங்களோட ரூபா என்டர்பிரைஸ் கடந்த பதினெட்டு வருஷமாக இந்த பந்தலை போட்டுட்டு இருக்கோம். வர்றவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறோம், சிற்றுண்டி. இந்த வருஷம் ப பல வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. மூணு நாள் விடுமுறைனால அதிகமான மக்கள் திரண்டு இருக்கிறாங்க. அந்த முருகன் அருளால் வருஷம் வருஷம் இதை நாங்கள் செஞ்சிட்டு வரணும், செய்யணுன்றது எங்களோட விருப்பம். இந்த தைப்பூசத்தை எல்லாரும் சிறப்பாக மகிழ்வாக கொண்டாடணும்ன்றது எங்களோட வாழ்த்து.
ரத ஊர்வலத்தின் போது பக்தர்கள் தேங்காய் அர்ச்சனை செய்து பால்குடம் ஏந்தியும் தங்களின் காணிக்கையை செலுத்தினர். இவ்விழாவின் போது பக்தர்கள் அதிகமான நகைகளை அணிந்து வரவேண்டாம் என ஈப்போ இந்து தேவஸ்தானம் வலியுறுத்தியது.
அதை தவிர்த்து இன்று காலை கூட ஒரு அசம்பாவிதம், ஒருவர் நகை பெண் ஒருத்தவங்களுடைய நகை க பறிக்கப்பட்டது. அதை இன்னும் நடக்காமல் அனைத்து வரக்கூடிய பக்தர்கள், குறிப்பாக பெண்கள், உங்களுடைய நகைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் இப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். வரக்கூடியவர்கள் நல்ல முறையிலே இறைவனுடைய அருளை பெற்றுச் செல்லுமாறும் இந்த வேளையிலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முருகப்பெருமானுடைய அருள் ஆசி எப்பொழுதும் உங்களுக்கு கிட்ட வேண்டும் என்று இப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் சார்பாக நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
சனிக்கிழமை காலை மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட போது மாது ஒருவர் தங்க சங்கிலியை பறிகொடுத்த சம்பவம் நிகழ்ந்ததாகவும் அது கூறியது.
ஓகே, வணக்கம். நான் டாக்டர் திருமால் சுப்பிரமணியம், ஈப்போ அரசு இந்திய சுகாதாரத்துறை ஊழியர்களின் சங்கத்தின் துணைத் தலைவர். நமது சங்கம் வந்து கடந்த நாற்பது வருடமாக தைப்பூச பக்த கோடிகளுக்கு வந்து அன்னதானம் கொடுத்து வருகின்றோம். அந்த நாற்பது வருடத்தை நம்ம இப்பவும் பின்பற்றி கொண்டு இருக்கின்றோம். இந்த வருடம் நாம் இரண்டாயிரத்தி ஐநூறு பக்த கோடிகளுக்கு அன்னதானம் வழங்க உள்ளோம். இந்த அன்னதானத்திற்கான அனைத்து நன்கொடைகளையும் இங்கு பணிபுரியும் அரசு மருத்துவத்துறை ஊழியர்கள் மட்டுமே வந்து கொடுத்து வருகின்றனர். நாளைக்கு எல்லோரும் வந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.